அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்தாங்க. நிறைய பேர் இத்தனை நாள் கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட கேட்ட ஒரு விஷயத்துக்கான ஒரு எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் இருபத்தோரு நாட்களில் நீங்கள் நினைத்த வேலையை உங்களால் நிச்சயமாக அடைய முடியுங்க. உங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகம் வேணுமா? நிறைய முறை நான் வந்து அரசு தேர்வுகள் எழுதிட்டேன், ஆனால் வந்து கொஞ்சம் மார்க்ல எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, நான் திரும்பவும் அதற்காக படிச்சிட்டு இருக்கிறேன், எனக்கு அரசாங்க வேலை வேண்டும், அதை மாதிரி கேட்டிருக்கிறீங்க. அதை மாதிரி இப்போ இப்போ செய்கிற வேலையிலேருந்து எனக்கு அடுத்த வேலைக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், அந்த எனக்கு பிடிச்ச வேலை எனக்கு எப்போ கிடைக்கும், பதவி உயர்வு எப்போ கிடைக்கும், நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல எனக்கு சம்பள உயர்வே இன்னும் போடவே இல்லை, ஸோ சம்பள உயர்வு வேண்டும், வேலை சம்பந்தமான அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு இந்த வழிபாட்டை ஒருத்தவங்க மேற்கொள்ளலாங்க. சில பேர் வேலைக்கு போவாங்க, ஆனா ஒரு மாசம்தான் ஒரு வேலையில நீடிச்சு இருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறத விட்டுட்டு வந்துருவாங்க. திரும்ப ஒரு ரெண்டு மாசம் வீட்டுல சும்மா இருப்பாங்க, அடுத்து இன்னொரு வேலைக்கு போவாங்க. ஸோ நிலையான வேலையும் நிலையான வருவம் வருமானமும் மட்டும் இல்லாமல் உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கு முக்கியமாக அரசு வேலைக்கு நிறைய பேர் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அவங்க எல்லாருமே உங்களுடைய முயற்சியை சேர்த்து இந்த ஒரு எளிய வழிபாட்டையும் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் விரும்பிய வேலை இருபத்தோரு நாட்களுக்குள் கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இப்ப நீங்க பரீட்சை எழுத போறீங்க, இல்ல இன்டர்வியூ போக போறீங்க அப்படின்னா அந்த தேதி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த தேதிக்கு முன்பு இந்த ஒரு வழிபாட்டை இருபத்தோரு நாட்கள் ரொம்ப ஸ்ரத்தையா மன உறுதியோடு முழு நம்பிக்கையோடு நீங்க செஞ்சு பாருங்க. வாராகி அன்னையோட அருளால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இதை செய்வதற்கு முன்பு உங்களுக்கு வாராகி அன்னை மேல நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இதை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். மத்தவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒண்ணுத்த செய்யும் பொழுது அது வற்புறுத்தலின் காரணமாக தான் இருக்குமே தவிர உங்களுடைய மனம் முழுமையாக அதில் ஈடுபடாது. அதனால வாராகி மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் அம்பால நம்புறேன், அவ எனக்கு நிச்சயமாக நல்ல வழி காண்பிப்பா அப்படின்னு நீங்க உறுதியா நம்பினீங்கன்னா இந்த வழிபாடை நீங்க ஆரம்பிக்கலாங்க. சரி, இந்த வழிபாட்டை என்னைக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்க கண்கள்ல என்னைக்கு படுதோ அன்னையில இருந்தே நீங்க ஆரம்பிக்கலாம். இதை வந்து சுப முகூர்த்த நாள்ல தான் ஆரம்பிக்கணும் அல்லது வாராகி அன்னைக்கு உரிய நாட்கள்ல மட்டும்தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு எந்த வித கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஏன்னா நம்ம இதுல பூஜை பண்ண போறது கிடையாது, விளக்கேற்ற போவது அதை மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்.
நீங்க வேலைக்கு போறதுக்கு இருக்கக்கூடிய தடைகள், அது வந்து கிரக தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மைண்ட் செட்டு ஒரு நெகட்டிவான மைண்ட் செட்டாக இருந்தாலும் சரி, அதனை எல்லாவற்றையும் தவிர்த்து தவிடு பொடியாக்கி நீங்கள் விரும்பிய வேலையை உங்கள் கைகளில் தர செய்வது தான் அந்த சக்தி வாய்ந்த மகா வாராகியோட ஒரே ஒரு வரி மந்திரம். அதனால அந்த மந்திரத்தை நீங்க சொன்னா மட்டும் போதும். இருபத்தோரு நாட்கள் நீங்க கவுண்டிங் எடுத்துக்கணுங்க. இருபத்தோரு நாட்கள் தினம்தோறும் இருபத்தோரு முறை நீங்க செய்யணும். இருபத்தோரு நாட்கள் தொடர்ந்து தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இருபத்தோரு நாட்கள் மொத்தமாக கணக்கு. பெண்களுக்கு மாதவிடாய் காலம் இருக்கும் பட்சத்தில் நீங்க அந்த நாட்களை மூன்று நாட்களோ ஐந்து நாட்களோ அந்த நாட்களை நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அதை மாதிரி எதிர்பாராத விதமாக நான் ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்லை, நீங்கள் அந்த நாட்களை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் மொத்தமாக நீங்கள் சொல்ல வேண்டிய நாட்களோட கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு நாட்கள் நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இருபத்தோரு முறை அப்படிங்கிறது நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. சரி, இது எந்த நேரத்தில் நாங்கள் உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். அப்படியே அந்த நேரத்தில் தான் நீங்கள் உச்சரிக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நாள் அசைவம் சாப்பிட போறீங்கன்னா நீங்கள் காலை வேளையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை உச்சரிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மாலை நேரத்தில் அசைவம் சாப்பிடலாம். அசைவம் சாப்பிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்க கூடாது, அதை நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஆண்கள் பெண்கள் வந்து தாம்பத்திய உறவுல ஈடுபட்டிருந்தா மறுநாள் காலையில தலை குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கலாம். அதாவது நீங்க இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது சுத்தபத்தமாக இருக்கணும். அது ஒண்ணு மட்டும்தான் நீங்க பார்க்கணும். ஏன்னா அந்த மந்திரம் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. கீழே வந்து ஒரு விரிப்பு மாதிரி போட்டுக்கோங்க. கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஆசையை, அந்த கோரிக்கையை ஒருமுகப்படுத்தி ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட எங்கேயுமே நீங்க வந்து உங்களுடைய கவனம் சிதறக்கூடாது. அப்படி வந்து இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கணும். இருபத்தோரு முறைக்கு நீங்க இருபத்தோரு எண்ணிக்கையில கல்கண்டு அல்லது பூக்கள் அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை கொண்டை கடலை, கருப்பு கொண்டை கடலையை கவுண்டிங்க்கு நீங்க அதை எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் மந்திரம் சொல்லிட்டு நீங்க ஒண்ணு ஒண்ணு எடுத்து வச்சீங்கன்னா சரியாக இருபத்தோரு முறை இருபத்தோரு நாட்கள் நீங்க வந்து இதை உச்சரிக்கணுங்க. தினமும் ஒரே நேரத்தில் இதை உச்சரிப்பது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பலனை தரும். அது வந்து காலையில உச்சரிக்கணுமா அல்லது எந்த நேரத்துல உச்சரிக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட சௌகரியத்தை பொறுத்து நீங்க அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். சில பேர் வந்து தூங்குறதுக்கு முன்பு நான் இதை உச்சரிச்சுட்டு தூங்குறேன்னா அந்த நாள் முழுவதும் நீங்க சுத்தபத்தமாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. வேற எந்த வித கட்டுப்பாடுகளும் விளக்கேற்றணும், இல்லை வந்து பூஜை செய்யணும் அப்படின்லாம், நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்லாம் எந்த வித அவசியமும் கிடையாது. ரொம்ப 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 எளிய வழிபாடு. இந்த வழிபாடை, இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதற்கான வேலையை இந்த பிரபஞ்சமும் வாராகி தாயாரும் நிச்சயமாக சொல்ல செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த மந்திரத்தை சத்தமாக உச்சரிக்கணுமா அல்லது மனதிற்குள்ளேயே உச்சரிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் ஒலியுடன் இதை நீங்க உச்சரிப்பது, மென்மையாக இதை உச்சரிப்பது உங்களுக்கு கூடுதல் பலன்களை தரும். ஏன் கேட்டீங்கன்னா, அந்த மந்திரம் உங்களுக்குள்ள ஒரு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தும், மன தைரியத்தை உங்களுக்கு கொடுக்கும், தெளிவான மனமும் தெளிவான சிந்தனையையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால நீங்க எழுத போற தேர்வுல நீங்க ரொம்ப தைரியமா போயிட்டு ஆன்சர் பண்ணுவீங்க. எந்தவித பதட்டம் உங்களுக்கு இருக்காது. அதை மாதிரி டைரக்ட் இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து உங்களால ரொம்ப தைரியமா கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தெளிவாக பதிலளிக்க முடியும். அதனால எந்த தேர்வாக இருந்தாலும் சரி அல்லது போட்டியாக இருந்தாலும் சரி, உங்களால் அதில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இந்த மந்திரம் அப்படிங்கிறது ஒரே ஒரு வரி மந்திரம் தாங்க. இப்ப அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். நீங்க சொல்ல வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய வேலையை, அது வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, அல்லது தனியார் நிறுவன வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிச்சயம் வந்தே தீருங்க. லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவீம் பாதுகாப்பாம் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க இருபத்தோரு முறை உச்சரிக்கணுங்க. லூம் வாராகி லூம் உன்மத்த பைரவீம் பாதுகாப்பாம் ஸ்வாஹா. இருபத்தோரு நாட்கள் இருபத்தோரு முறை சுத்தபத்தமான நிலையில நீங்க இதை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த வேலை உங்களை வந்தடையும். அதனால யாரெல்லாம் அந்த நிலையில இருக்கீங்களோ அவங்கெல்லாம் இன்னைக்கே இதை உச்சரிக்க ஆரம்பம் செஞ்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.